அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, தலைப்பை பார்த்துருப்பீங்க, குழந்தை வரம் அருள்பவள் இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள் அப்படின்னு போட்டிருக்கிறேன். இந்த கோவிலினுடைய சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை வரக்கூ குழந்தை வரம் தரக்கூடிய அம்பாளாக அங்காள பரமேஸ்வரி அருளாட்சி செய்து வருகிறார். இந்த கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்திலிருந்து நத்தக்கடையூர் அரச்சலூர் செல்லும் வழியில் ஒரு கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. இத்திருக்கோவிலுக்கு வந்து தொட்டில் கட்டிட்டு போகிறவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குது. இந்த அம்மா இந்த ஊருக்கு எப்படி வந்தாங்க அப்படிங்கிற வரலாறை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். முன்னொரு காலத்தில் ஆகாசராஜன் என்கின்ற மன்னன் வந்து இந்த ஊரை ஆண்டதாகவும், அப்பொழுது அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் மேல்மலையனூர் அங்காளம்மனிடம் சென்று குழந்தை வரம் வேண்டி அவர் தினம் வேட்டைக்கு போகிறப்போவெல்லாம் போய் அங்காளம்மன் கிட்ட முறையிட்டு போவாராம். சரி, டெய்லி வந்து பக்தன் முறையிட்டுட்டு போகிறாரே அப்படின்னு சொல்லிட்டு அங்காளம்மன் திருவுள்ளங்கொண்டு ஆத்தா குறி சொல்கிற குரத்தி வேஷம் போட்டு பூங்கிழவி ரூபத்தில் இந்த ஊருக்கு வந்து அருளினார்களாம். அப்படி வீதி வீதியாக நான் குழந்த வரம் தருவேன் குழந்த வரம் தருவேன்னு ஆத்தா சொல்லிக்கிட்டு போகிறப்போ ஆகாசராஜனுடைய மனைவி வெள்ளாள ராசசி அப்படின்னு சொல்லப்படுது. அந்த வெள்ளாள ராசசி வந்து மோர் சிலுப்பிக்கிட்டு இருந்தாங்களாம். ஆத்தாவுக்கு ரொம்ப தண்ணி தாகமா. அந்த வெள்ளாள ராசசி வந்து ரொம்ப கஞ்சத்தனம் பிடிச்சவளா அந்த அம்மா. எச்ச கையில கூட காக்காய்க்கு சோறு ஊட்ட மாட்டா, அறுத்த கையில சுண்ணாம்பு தர மாட்டாளா. ஆத்தாவுக்கு ரொம்ப தாகமா இருந்ததுன்னு போய், அம்மா குடிக்க கொஞ்சம் மோர் குடம்மா அப்படின்னு கேட்டாங்களா. அப்போ அந்த வெள்ளாள ராசசி வந்து, இங்கே இருக்கிறவங்களுக்கே மோர் இல்லை, உனக்கு மோர் வேணுமா அப்படின்னு பருப்பு மத்தால தயிர் சிலுப்புற அந்த மத்தால ஆத்தால அடிச்சிட்டாளாம். அவ்வளோ கோவம் வந்துருச்சு அங்காத்தாளுக்கு. அவ கோவம் வந்தோடனே வேர்வை தண்ணி வலிச்சு போட்டு, அறுத்த கைக்கு சுண்ணாம்பு தராதவ எச்ச கையில காக்காய் ஓட்டாதவோ என்னை பருப்பு மத்தால அடிச்சு போட்டாடா அகோர வீரபுத்திரா, வீறு கொண்டு எழுந்து வந்து பனிரெண்டு மாசம் கருத்தங்கி பனிரெண்டு மாதங்களும் குழந்தை பிறக்காம நான் வந்து அவளுக்கு பிரசவம் பார்க்கணும்னு சொல்லிட்டு இந்த மடவிலாகத்து எல்லையிலே ஆவரஞ்செடி ஓரத்திலே ஆத்தா வந்து அமர்ந்துட்டாங்களா. வேட்டைக்கு போன வெள்ளாளராசன் திரும்பி வர்றாரு. நடந்ததெல்லாம் சொல்றாங்க அரண்மனையில. அவர் வந்தது அங்காள பரமேஸ்வரி தான் அவர் புரிஞ்சுக்கிட்டு ஓடி வர்றாரு. ஆத்தா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாரு. ஆத்தா என்னை மன்னிச்சிரு, தெரியாம அவ செஞ்சிட்டா, இதுக்கு தீர்வு நீதான் சொல்லணும் அப்படின்னு சொல்றப்போ, எனது எனக்கு வலது புறத்துல சுடுகாட்டு எல்லையில பச்சை பந்தை போட்டு ஏழு திரச்சியில கட்டி ஏழு திரச்சியிலைக்கு அந்த பக்கம் கொண்டு அவளை படுக்க வை, நான் பிரசவம் பார்க்க வருவேன் அப்படின்னு அம்மா சொன்னாங்களா. அதே மாதிரியே ஆத்தா மறுபடியும் அந்த நரிக்குறவை வேடம் பூண்டு பிரசவம் பார்க்க போனாங்களாம். மணி வயிற்றை கிழித்து மணிக்குடலை எடுத்து கரும்புலி செம்புலி குத்தி குழந்தைய கையில் உடிச்சு ஆக்ரோஷத்தோட ஆத்தா நிற்கிறப்போ வல்லாளராசன் போய் கால் உளுந்து, அம்மா நீ இந்த ஊர்லேயே இருந்து குழந்தை இல்லைன்னு வர்றவங்களுக்கு குழந்தை வரம் கொடுத்து அருளாட்சி செய்து வரோன்னு வேண்டி கேட்டுக்கிட்டதுக்கு இணங்க அம்மா சினம் தணிஞ்சு சரின்னு ஒத்துக்கிட்டாங்களா. அப்போ வல்லாள ராசசி வானத்துக்கும் பூமிக்கு எந்திரிச்சு நின்று நான் அந்த உலகத்தையே அழிக்க போறேன்னு நின்னப்போ ஆத்தா மந்திரக்கட்டு போட்டு வருஷத்துல ஒரு தடவை மகா சிவராத்திரி அன்னைக்கு உன் குழந்தைய கொண்டுட்டு வந்து நான் காட்டுவேன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஆத்தா கோயில் கொண்டு அமர்ந்துட்டாங்களா. இன்றளவும் மகா சிவராத்திரி அன்னைக்கு பூசாரிகள் வந்து பேச்சு வேஷம் போட்டு பச்சைமா உரு செஞ்சு கொண்டு போய் குழந்தைய வல்லாள ராசசிக்கு காட்டிட்டு வருவாங்க. இது வருஷம் வருஷம் வெகு சிறப்பாக மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்குது. அறுபது அடி அக்னி பூக்குண்டமும் இங்கே இருக்குது. அந்த மாதிரி வந்து தொட்டில் கட்டிட்டு போனதுக்கப்புறம் அவங்களுக்கு குழந்தை கிடச்சதுக்கப்புறம் இங்கே வந்து வளகாப்பு வளையல் ஆத்தாளுக்கு கொடுத்துட்டு போய் தான் நீங்கள் வளகாப்பு போட்டுக்கணும். வேண்டுதல் இருந்தால் நாங்கள் குண்டம் இறங்குறோன்னு வேண்டிக்கலாம். இல்லை அம்பாளுக்கு நம்மளுக்கு என்ன பிரியமோ ஒரு புடவை எடுத்து அபிஷேகம் பண்ணி அங்காத்தாளை கும்பிட்டு போகலாம். இங்கே வந்து தலை விருட்சமாக தொரட்டி மரம் இருக்குது. நான் எல்லாமே வீடியோ எடுத்து இதில் நான் உங்களுக்கு லிங்க் பண்ணி அனுப்பியிருக்கிறேன், பார்த்துக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், கருத்துக்கள் சொல்லுங்கள். உங்கள் குலதெய்வத்துக்கு இங்கே வந்து நீங்கள் இந்த குழந்தை இல்லாதவங்க தொட்டில் கட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற இந்த அட்ரஸுக்கு கண்டிப்பாக வாங்க. குழந்தை வரம் அருளுபவள் அங்காள பரமேஸ்வரி, பிள்ளை தெய்வமாம் மேல்மலையனூர் அங்காளம்மன் தான் இங்கேயும் அருளாட்சி செய்து வர்றாங்க. எத்தனையோ இடங்கள்ல வந்து அங்காளம்மன் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் இந்த கோவிலில் மட்டும்தான் பிள்ளை தெய்வமாக வீற்றிருக்கிறார்கள் அங்காள பரமேஸ்வரி. அம்மனை வந்து தரிசியுங்கள். குழந்தை வரம் இல்லாதவர்கள் குழந்தை வரத்தையும் பெற்று செல்லுங்கள். நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இதுதான் அங்காளம்மன் அறுபதடி அக்கினி பூக்குண்டம். முன்னால் வந்து கோவில். இங்கே வந்து திருப்பணி வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால மேலே இருந்த பந்தல் இதெல்லாம் பிரிச்சிருக்கிறாங்க. இங்கே கருப்பணசாமி கோயில் வந்து தனியாக எடுத்து வச்சு பூசை நடந்துகிட்ருக்குது. இங்கே வந்து திருப்பணி வேலை நடக்குது. அதனால எல்லாமே பிரித்து உள்ளே கூட வே செவுரெல்லாம் இடிச்சிருப்பாங்க. இங்கே வந்து அறுபது அடி பூக்குண்டம் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு நடக்கும். ரொம்ப விசேஷமாக இருக்கும். தெரியாத பக்தர்கள் வந்து கலந்துக்குங்க. ஏன்னா இந்த கோவில் வந்து சகல குலத்து காணிக்கை, எல்லாத்துக்குமே சகல குலத்துக்கும் இந்த குலதெய்வமாக இருக்கிறது. யார் வேண்டுமானாலும் இந்த தெய்வத்தை வணங்குபவர்களுக்கு குழந்தை வரம் அருள்வாங்க அங்காள பரமேஸ்வரி. இது கொடிமரம், நந்தி, பலிபீடம். கோவிலுக்குள்ளே வந்து கருவறையில் வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. அதனால நான் வெளியில் மட்டும் எடுத்து போட்டிருக்கிறேன். இந்த கோவில் பார்த்திங்கன்னா தல விருட்சம் வந்து தொரட்டி மரம். இப்போ நீங்கள் பார்க்கலாம், தொரட்டி மரத்தை நான் காட்டுறேன். இது வந்து ரொம்ப விசேஷமான இந்த மரம் வந்து ஒரு இரநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த மரம் இந்த தொரட்டி மரம். இங்கே வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டியிருக்கிறாங்க பாருங்கள் நிறைய பேர். இதுதான் தொரட்டி மரம். தொரட்டி அப்படின்னாலே குழந்தைக்கு உண்டான ஒரு மரமாகத்தான் இந்த மரம் விளங்குகிறது. இந்த மரத்துக்கு எத்தனை ஆண்டு காலங்கள் ஆயிற்று என்று எனக்கு தெரியாது. ஏனென்றால் என் தந்தையார் வந்து இந்த கோவில் பூசாரி. இப்போ என்னுடைய தம்பி வந்து இங்கே பூசை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்களுடைய தாத்தா காலத்திலிருந்தே எனக்கு வழி வழியாக சொன்ன வரலாறு தான் இந்த வரலாறு. பார்த்தீங்களா, நிறைய வந்து குழந்த வரம் வேண்டி தொட்டில் கட்டிட்டு போயிட்டு குழந்த கிடச்சோடனே இங்கே வந்து வளகாப்பு போட்டுக்கிட்டு குண்டம் இறங்குறவங்களும் இருக்கிறாங்க. அங்காளம்மனுக்கு அபிஷேகம் மற்றது எல்லாமே செய்கிறாங்க. இதுதான் வந்து வல்லாள ராசசி. மாசாணி ஆத்தா வேறு, புரிஞ்சுக்குங்க, மாசாணி ஆத்தா வேறு, இது வந்து வல்லாள ராசசி. இந்த அம்மாவுக்கு தான் வந்து மகா சிவராத்திரி அன்னைக்கு பேச்சு வேஷம் போட்டு ஒரு வருஷத்தில் ஒரு தடவை கொண்டுக்கிட்டு வந்து பச்சைமா உரு செஞ்சு குழந்தைய காட்டுவாங்க. நான் அந்த பேச்சு வேஷம் கூட ஒரு வீடியோவாக எடுத்து நான் போட்டிருக்கிறேன். விருத்தமெல்லாம் கூட போட்டுருவாங்க. வீடியோ எடுத்து நான் போட்டிருக்கிறேன். நல்லா பாருங்கள், கையில் பச்சைமா உரு செஞ்சு கையில் வச்சுருப்பாங்க. இந்த அம்மாவுக்கு தான் அங்காள பரமேஸ்வரியே பிரசவம் பார்த்ததா வரலாறு சொல்லுது. ரொம்ப சக்தி வாய்ந்த தெய்வம். நம்பினோருக்கு கண்டிப்பாக பிள்ளை வரம் அருள்வாள் இந்த அங்காள பரமேஸ்வரி. வந்து அம்மன் அருள் பெற்று குழந்தை வரம் பெற்று செல்லுங்கள்.